எண்ணாகமம் 23வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை வாசிங்க.
இதோ ஆசீர்வதிக்க கட்டளை
இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்ற. அடுத்த வார்த்தை எல்லாரும் கவனிங்க.
அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது.
அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது. I cannot reverse it. என்னால் அதை திருப்ப கூடாது, முடியாது. இது அவர் கொடுக்கிறது. சில சொல்லுவாங்க தெரியுமா, இது எனக்கு வர வேண்டியதாகும், அவங்க பேசி அப்படி. நோ, எனக்கு வர வேண்டியதை, எனக்கு கொடுக்கப்பட்டதை நடுவுல யார் நின்னும் திருப்ப முடியாது. ஒரு தகப்பனுக்கு நின்னது திருப்ப கூடாது, ஒரு தாய்க்கு நின்னு திருப்ப கூடாது, ஏன் ஒரு தீர்க்கதரிசியை வந்து நின்னாலும் அது திருப்ப கூடாது. கொம்புல தைலம், அபிஷேக தைலம் எடுத்துக்கொண்டு வரப்பட்டது தாவீதுக்காக. ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசி அதை ஆமென் எலியாவுக்கு மேல ஊத்துறதுக்கு பாக்குறது, திருப்ப பாக்குறோம். கர்த்தர் ஸ்டாப் பண்றார். ஏ ஸ்டாப். அது கர்த்தர் தாவீதுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், அது திருப்ப கூடாது. இந்த புரிதல் ஒரு தேவ பிள்ளைக்கு இருக்கணும். உலகமே எனக்கு எதிர்த்தாலும் எனக்கு தேவன் தருவதை யாருக்கு திருப்ப கூடாது, முடியாது. அது சாமுவேல் நினைச்சாலும் முடியாது, அது தாய் நினைத்தாலும் முடியாது, அது யார் நினைச்சாலும் முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது, திருப்ப கூடாது. அவ்வளவு உறுதியா தீர்மானம். உறுதி இல்லைன்னு அங்க ஒருத்தர் பட்டயத்தோட நிற்கிறார். யார் தூதன் நிற்கிறார். நீ சொல்லு, என்ன சொல்ற பாப்போம், இனி என்ன சொல்றதுக்கு. ஆமென். திருப்ப கூடாதுங்க. ஹல்லேலூயா. அதனாலதான் எரேமியாவுல சில வாரங்களுக்கு முன்பாக ஜெபம் பண்ண வச்சார்ல, என் ஜனத்துக்கு சுதந்திரமாய் காணியாட்சியை கொடுத்த சுதந்திரத்தை தொடுகிற அயலார நான் என்ன பண்ணிடுவேன், வெட்டி போடுவேன்ட்டார். ஆமா, அது கர்த்தர் கொடுத்தது. ஆமா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததை யாருக்கும் பறிக்க முடியாது, யாருக்கும் தடுக்க முடியாது. அதனாலதான் பிசாசானவன் போய் பெர்மிஷன் கேட்டான். ஏங்க அவனுக்கு எல்லாமே அவன் இயேசுட்ட என்ன சொல்றான்? அது இந்த உலகம், இந்த அதிகாரம்லாம் எனக்கு கொடுக்க, ஏன் உனக்கு கொடுக்கப்பட்டதுன்னா நீ போய் பிலாத்து வீட்டில் இருக்கிற புல்லை பிடுங்க வேண்டியதுதானே. சாரி, யோபு வீட்டில் இருக்கிற முடியல, ஒரு புல்லை கூட தொட முடியாம போய் பெர்மிஷன் தானே கேட்டான்ல. அது நீங்க அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி ஒரு புல்லை கூட அவருடைய பெர்மிஷன் இல்லாம தொட முடியாது. ஆண்டவர் சொன்ன, சரிப்பா நான் உன் கையில கொடுக்குறேன், என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, ஆனா அவன் ஜீவனை மட்டும். அதுலயும் அவர் தான் பிளான் போட்டு கொடுக்கிறார்.
ஆமா, இவங்க வந்துட்டாங்க, 2 சீட்டு, ஒரே ஒரு சீட்டு தான் இருந்து எனக்கு கிடைக்க வேண்டியது, இவங்க போய் பைசா கொடுத்து அதை வாங்கிட்டாங்க. ஒரு தேவ பிள்ளை சொல்லக்கூடாது, கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார். தாவீது கொண்டு வரப்பட்ட ஆண்டு எனக்கு இது என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன்னு சொல்றார். வீட்டுக்கு வரும்போது வீட்டுல தாவீது இல்லை, காட்டுல இருக்கிறான். அவன் எல்லா பிள்ளைகளையும் ஈசா கொண்டு வந்து நிறுத்தும் போது அது 7 பேருக்கு போக வேண்டியது. ஆமா, மூத்தவன் விட்டான், மூத்தவன் தடையா வந்தான், ரெண்டாவது இல்ல விடமாட்டார், ஆண்டவர் தடுக்கிறார் பாருங்க. ஆமே, கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த தாவீதுக்குன்னு அங்க ரெக்கமெண்ட் பண்ற யாருமே கிடையாது. கடைசியில சாமுவேல் கேட்கிறான், ஆமா இங்க யாருமே இல்லையா, வேற பிள்ளை ஒருத்தன் இருக்கிறான், அவன் வரட்டும். ஆண்டவர் சொன்னா நீ ஃபாஸ்டிங் போடு. ஆண்டவர் நான் அங்கிருந்து வந்து டயர்டில், அவன் வரது வரை நீ சாப்பிடக்கூடாது. சாமுவேல் உட்காந்துட்டார். தாவீது வரது வரை நான் சாப்பிட மாட்டேன், தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஆமே, சாமுவேல் சாப்பிடாம அந்த வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட முடியுமா? வீட்டில் ஒரு பெரிய தீர்க்க, அவ்வளோதான், எல்லாரும் ஃபாஸ்டிங் போடுங்க, போட வைப்பார். உங்களை மைண்டே பண்ணாதவங்களை உங்களுக்காக ஃபாஸ்டிங் போட வைப்பார். அவ்வளோ சாமுவேல் வாராருன்னா எவ்வளோ கன்று அடிக்கப்பட்டிருக்கும், எல்லாம் ரெடியாக இருக்கும், எல்லாம் சாப்பாடு வச்சுட்டு சரி அவ வரது வர நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். ஒருத்தர் நான் தொட மாட்டேன். அவர் இருக்கும்போது அவ்வளோ அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, ஒரு பாஸ்டர் வந்தாலே அவர் சாப்பிடாம சில சாப்பிட மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட் பார்க்குறேன்னு உள்ளே போய் சாப்பிடுவாங்க, அது வேற. ஆமாம், டேஸ்ட் பார்த்து வயிற சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து இருக்கிற நான் சாப்பிட மாட்டேன். எல்லாரும் இப்படி இருக்காங்க. எலியாவுக்கெல்லாம் அப்படி இவன் வரவும் மாட்டான், நமக்கு அந்த அபிஷேகம் போனாலும் பரவாயில்ல, வச்சிருக்கிற எல்லாரையும் ஃபாஸ்டிங் போட வைக்கிறார். இரு, தாவீதை மறந்த, தாவீதை மைண்ட் பண்ணாத, எல்லாரும் ஃபாஸ்டிங் இருங்க. ஆமென், ஹல்லேலூயா. தாவீது கொண்டு வரப்படுகிறான். இது கர்த்தர் கொடுத்தது, அதை யாருக்கும் திருப்பக்கூடாது. ஒரு தேவ பிள்ளை புரிஞ்சுக்கோ, எனக்கு கர்த்தர் கொடுத்ததை யாராலையும் திருப்ப முடியாது. இந்த நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால ஜெபம் பண்ண முடியாது. யாபேஸ் ஜெபத்துல யாபேசின் புரிந்து கொள்ளுதல் என்ன தெரியுமா? கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதனாலதான் யாக்கோபு கேட்டானே, இஸ்ரவேல் கேட்டான், என்ன பிளஸ் பண்ணுங்கப்பா. ஆமா, என் அப்பா கொடுத்ததை ஏசாவால எடுக்க முடியும், என் மாமா கொடுத்ததை ஏசாவால எடுக்க முடியும், ஆனா நீங்க கொடுத்ததை அவனால தொட முடியாது ஆண்டவரே. எனவே அப்பா ஆசீர்வாதத்தையும் பார்த்துட்டான், மாமா ஆசீர்வாதத்தையும் பார்த்துட்டான், ஆண்டவரே இதெல்லாம் போயிரும்பா, ஆனா என்னை விட்டு எடுபடாதது நீங்க தரதப்பா, என்ன பிளஸ் பண்ணுங்க ராஜா.
என்ன பிளஸ் பண்ணுங்கப்பா. ஆமென். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. ஹல்லேலூயா. கர்த்தர் மட்டும்தான் ஆசீர்வதிக்க முடியும். அடுத்து அவனுடைய ஜெபத்துல என்ன கேட்கிறான் என்றால்,
என் எல்லையை பெரிதாக்கி.
என் எல்லையை பெரிதாக்குங்க. எல்லையை பெரிதாக்கும் என்று சொல்லுகிறது ரெண்டு கோணத்திலே பார்க்க முடியும். ஒன்று ஆவிக்குரிய எல்லை. ஆண்டவரே நான் ஹாஃப் அன் அவர் ஜெபம் பண்றேன்ப்பா, அது இன்னும் பெருசாக்குங்கப்பா. ஆண்டவரே நான் டெய்லி ஒரு 2 அதிகாரம் வாசிக்கிறேன்ப்பா, ஒரு 20 அதிகாரமாவது வாசிக்க வைங்கப்பா. ஆமென். ஆண்டவரே காலையில் நான் ஒரு 5 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்றேன்ப்பா, அட்லீஸ்ட் ஒரு 4 மணிக்காவது. ஒரு தேவ பிள்ளை இப்படி கேட்கணும். ஏன்னா இந்த எல்லையை பெரிதாக்கவும் எல்லை போடவும் அவருக்கு இருக்கிற அதிகாரம் போல வேற யாருக்குமே வராது. ஆமென். ஒண்ணுமே இல்லாத ஆபிரகாம்கிட்ட வடக்கே பார், கிழக்கே பார், தெற்கே பார், மேற்கே பார்ன்னு சொல்லிட்டு நடங்கிறார். நீ கால் மிதிக்கிற இடத்தை நான் உனக்கு என்னங்க இப்படிங்க கொடுக்க முடியும்? அவரால் முடியும். எல்லை அவரால். ஒருவனை நடக்க வைத்து அவன் எவ்வளவு தூரம் நடந்தானோ அவ்வளவு அவனுக்கு எல்லை என்று கொடுக்க அவருக்கு முடியும். ஆமென். அப்படிதானங்க அந்த சர்ச் சின்ன சர்ச்சா இருக்கும்போது கர்த்தர் எங்க அப்பாவுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து காண்பித்து ஒவ்வொரு இடத்துலயா நின்று ஆண்டவர் ஜெபம் பண்ண வச்சு இன்னைக்கு அதுல தான் உக்காந்துட்டு இருக்கிறோம். எல்லையை பெரிதாக்குறது அவர் கையில இருக்கு. ஹல்லேலூயா. அதுதான் கேட்கணும். ஏன்னா தாய் இருக்கிற நிலைமைக்கு யாபேசுக்கு எல்லாரும் கொடுத்து போக மீதி. கடந்த நாளில் ஒரு சகோதரர் பேசினாராம். அவருடைய பிள்ளைக்கு ஒரு மேரேஜுக்கு அவரை இன்வைட் பண்ணல. அப்போ கூப்பிடலையா அப்படி கேட்கும்போது கார்டு அனுப்பலை. அப்போ அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை, ஒரு 5 கார்டு பேலன்ஸ் இருக்கு, 5 பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, அப்படி மீதி வந்து நான் உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன். ஆமாம். ஏதோ ஒரு மன வருத்தத்தில் அப்போ உங்க பிள்ளைக்கு மேரேஜுக்கு ஒரு அப்பாக்குன்னு ஒரு கார்டு கூட கொடுக்கலையே. அந்த பிள்ளையுடைய பதில், 5 கார்டு பேலன்ஸ் இருக்கு, 5 பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, அதில் ஏதாவது மீதி வந்துச்சுன்னா உங்களுக்கு அனுப்பி விடுறேன். மீதி வந்துச்சுன்னா. ஆமாம். ஒவ்வொருவர் கடந்து போகிற அந்த வேதனையின் பாதை என்பது இந்த யாபேசுக்கு மீதி வருமாங்க? ஆனால் அவனுக்கு தெரியும், என் எல்லையை தீர்மானிப்பது என் தாயோ என் சகோதரர்கள் அல்ல, என் தேவன்.
கர்த்தர் எல்லையை பெரிதாக்குவார். ஒரு தேவ பிள்ளை நம்பணும். நேற்று ஒரு வீட்டுக்கு ஜெபத்துக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் போயிருக்கும் போது அந்த சகோதரி, நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா பிரதர்? எங்க அம்மா இந்த புறம்போக்கு இடத்துல ஒரு குடிசையில தான் எங்களை வச்சு வளர்த்தாங்க. ஆமே, ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு குடிசையில. இன்னைக்கு ஆண்டவர் எங்களுக்கு ஒரு சொந்த வீடை தந்து அதுல உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த குடிசையில எல்லாம் இருக்கும்போது மழையெல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே அடிச்சுட்டு போயிடும். இப்படிதான் இங்க இருந்துச்சு. எவ்வளவு சொன்னாலும் தீராது, நன்றி சொல்லி தீராதுன்னு சொல்லி அவங்க அழுதாங்க. வாழ்க்கையை திரும்பி பார்த்தா இல்லை, ஏமே, எல்லையை பெரிதாக்க தேவனால் கூடும்.